கை தட்டுறதுல ஒண்ணுமே இல்ல சார்.
25 வருஷம்.
எங்களுடைய டேஸ்ட் பிரகாரம் இப்ப நீங்க
ஏங்க, உங்க வீட்டு சமைக்கிறதுக்கு வரலங்க, உங்க வீட்டுக்கு சமைக்க வரல, வாழ வந்திருக்கேன் நான்.
நீங்க தனி மனிதனை கல்யாணம் பண்ணல. ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு சகோதரனை, ஒரு மகனை, ஒரு தம்பிய, எல்லாரும் இருக்கிறவங்க நீங்க கல்யாணம் பண்றீங்க.
நாத்தனார் யாரும் அந்த மாதிரி சொல்றதே கிடையாது. சொன்னா அசிங்கம் வந்து எங்களுக்கு தான். நீங்க ஒரு நாத்தனாரா இருந்து உங்க அம்மா வீட்டை விட்டு கொடுப்பீங்களா?
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
மாமியாருடைய ரோல் எல்லாத்தையும் நாத்தனார்கள் இப்ப பண்றாங்க அப்படின்னு ஒரு ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்துச்சு. நாத்தனார் தான் புதிய மாமியாரா, இதான் தலைப்பு.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
இந்த பக்கம்லாம் யாரு? அன்னிமார்களா? மருமகள்கள், மரியாதை தெரிந்த மருமகள்கள். ஓகே, உங்க அன்னிமார்கள்ட்ட நாங்க உங்க நாத்தனார்கிட்ட நீங்க என்ன கேட்க விரும்புறீங்கிறத இதுல எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
நம்மால அதைத்தானப்பா செய்ய முடியும். இது
கலர் பேப்பர்ல அவங்க நாத்தனார்ட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சிருக்காங்களோ அந்த கேள்வியை இதுல எழுதி போட்டிருக்காங்க.
இது சரியில்லை.
நான் உங்களை பாத்துக்கிறேன், ஆனா நீங்க ஏன் என்ன ஒரு பொண்ணா கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க?
பொண்ணா இல்ல, எங்க அம்மா விட மேல பாத்துக்கிறேன் சார்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நார்மலா நாத்தனாரா நாத்தனார்னு சொன்னா கூட அது சாதாரணம். அம்மா தெய்வம், குல தெய்வம்னா சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
அவங்க என்ன கேட்குறாங்க, நான் உன்னை ஒரு பொண்ணா பார்க்குறேன், நீ உன்னை மனுஷியா கூட பார்க்க மாட்டேங்கிற. அவங்க பொண்ணா பார்க்குறாங்கன்னு ஃபர்ஸ்ட் உண்மையா சொல்லட்டும்.
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
எங்களை பொண்ணா தான் பார்க்குறாங்களா? இல்லையே.
ஒருவேளை உங்க அண்ணியா மட்டும் இது இல்லாம போனா இப்ப என்ன ஆகும்னு எனக்கு தெரியல.
போதும் நிறுத்து. அவன்கிட்ட இருக்க ஆப்ப புடுங்கி நீ வேற ஆங்கில பிக்ஸ் பண்ண பாக்குறியா?
அவங்க எங்க பாத்துக்கலன்னு எங்களுக்கு தெரியும், அதனால அவங்க கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க பொய் சொல்றாங்கங்கிறது தெரியுமே, அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க.
ரைட்டு, சொன்ன உங்க பேரு அனிதா.
தம்பி, ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு, அதுக்காண்டி இந்த மாதிரி விஷ கிருமிகள் பேச்ச கேட்டு வீணா போயிடா.
எழுதாமலே நீங்க பொய் தான் பேசுவீங்க, முதுகுக்கு பின்னால பேசுவீங்க, நீங்க வந்து நீங்க சொல்றதுல உண்மை ஒன்றுமே கிடையாது. இத்தனைக்கு நீங்க எழுதல.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இல்ல, ஒரு மனுஷியா கூட அவங்க மதிக்கல. எங்களை ஒரு மிஷினா பாக்குறாங்க. காலையில எந்திரிக்கிறோம், வேலை பாக்குறோம், 24 ஹவர்ஸ் நாங்க வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்.
24 ஹவர்ஸ் டபுள் கொடுக்குறேன் நீ எனக்கு. கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம நடக்கிற நீ.
வாரத்துல 4 நாள் இங்க தான் இருப்பாங்க, 2 நாள் தான் அவங்க வீட்டுல இருப்பாங்க. வரும்போதே ஒரு கால் வந்துரும், நான் வர, எனக்கு இதெல்லாம் ரெடியா இருக்கணும்.
எடி செருப்ப நாய்.
டீ ரெடியா இருக்கணும், காஃபி ரெடியா இருக்கணும், டிஃபன் ரெடியா இருக்கணும், எல்லாம் இருக்கணும். நம்ம வேலைக்கு போகும்போது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்பணும்.
நம்ம மாதிரி ஆம்பளையா இருந்தா தூக்கி போட்டு நேரம் விளாவலே மிதி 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 மிதிச்சிருப்பான்.
சார், அதுக்கு தானே சார் மருமக. நம்ம வரும்போது செஞ்சு கொடுக்கறதுக்கு தானே சார் வீட்டுல மருமகன்னு ஒருத்தர் வச்சிருக்கிறது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல?
கணவரை தான் சார் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், அவங்களும் சேர்த்து கல்யாணம் பண்ணல.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
வீட்டுக்கார மட்டும் கிளம்ப, நாத்தனார்லாம் எங்க சார் போறது?
சார், நாத்தனாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்க குடும்பத்தையும் அவங்க பார்க்கணும்ல, அதை ஏன் பார்க்க மாட்டாங்க?
நீங்க 4 நாள் என் அம்மா வீட்டுக்கு வரீங்கன்னு கேக்குறாங்க.
சார் நான் வரலன்னு சொன்னா கூட எங்க அண்ணன் விட மாட்டான் சார்.
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்
வரவங்கள வேண்டான்னு தரத்தி அனுப்ப முடியுமா?
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் அப்பப்போ வந்து உட்காந்துக்கிற உன் வீட்டை தேடி போன்னு சொல்ல வேண்டியதானே.
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
நம்மளுடைய வழி எப்படி இருக்கும்? அவங்களும் 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாதா? நம்ம மட்டும் வந்து இங்க சொகுசா உட்காந்து சாப்பிடுறோமேன்னு சொல்லிட்டு.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
எனக்கு தெரிஞ்சதுதானே சார் நான் வரேன்.
இது அவங்க கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சுதான்
ஆமா தெரிஞ்சதான் சார் வரேன். ஏன்னா எங்க அம்மா வீட்டுக்கு நான் வரேன்.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ நல்லா வையே.
இப்ப நீங்க 4 நாள் வந்து உங்க அம்மா வீட்டுல இருக்க மாதிரி அவங்க 4 நாள் அவங்க அம்மா வீட்டுல போயிருந்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
அது எங்க அண்ணன் பிரச்சனை, அவங்க பிரச்சனை சார், என் பிரச்சனை இல்ல அது.
போயிரு, நான் அசிங்கப்பட்டு.
நல்ல வேளை எங்க பொண்ணுக்கு எதையும் உங்க வீட்டுல கொடுக்கல போய்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
அப்ப நான் கேக்குற கேள்வி சரிதானே?
இல்ல, இது ரொம்ப சுமாரான கேள்விதான்.
சுமாரான கேள்வி
தான். இப்ப நீங்க கேட்டது நேரம் பேசுனதை பார்த்தா நீங்க இவ்வளவு சுமாரா கேட்டிருக்க வேண்டியது இல்ல.
அப்ப நம்ம திட்டிக்கிட்டே தான் நம்ம ஏதாவது ஒண்ணு செய்வோம். பாத்திரத்தை தூக்கி போடுவோம், கோவத்தை வந்து பிள்ளைங்க மேல காட்டுவோம். ஆனாலும் அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் சார். நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். நீங்க பாத்திரத்தை உடைச்சா கூட நான் கண்டுக்க மாட்டேன்.
எல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
ஆனா உங்களுக்கு உங்க அண்ணிகிட்ட என்ன, உங்க நாத்தனாட்ட என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை உங்கள்ட்ட சொல்லிருங்க ஸ்ட்ரைட்டா.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
நாங்க வராத சமயத்துல வீட்ல பிரச்சனைகளே வரது இல்லையான்னு கேளுங்க, கண்டிப்பா வரும்.
இல்ல அது பிரச்சனை வருதுன்னா நாங்க பாத்துப்போம், அந்த அளவுக்கு பெருசா போகாது.
ஆனா அது உங்களுக்கு தெரியல.
ஏன்டி உனக்கு இன்னும் மாடி உரைக்கிற?
சார் நாங்க ஒண்ணுமே கேட்க மாட்டோம் சார். காலைல எத்தனை மணிக்கு டிஃபன் தந்தாங்க இது மாதிரி தான் கேட்போம் சாதாரணமா.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்.
நார்மலா இந்த கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. அம்மா உனக்கு எத்தனை மணிக்கு டிஃபன் தந்தாங்கன்னு கேட்கிற கேள்வியே வில்லங்கமான கேள்வி.
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
கொஸ்டின் குசும்பா இருக்கு பாத்தீங்களா, அது அவங்களுக்கு தெரியும். எங்க வீட்ல நாங்க எப்ப சாப்பிடுறோம், எப்ப குளிக்கிறோம், எப்ப தூங்குறோம், எங்க போறோம், என்ன வாங்குறோம், எல்லா அப்டேட்ஸும் அவங்களுக்கு தெரியும்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எங்க அண்ணன் ஹீரோ, நீ ஹீரோயின், இதே இல்ல. எங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இவ பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
எங்களை உங்களுக்கு உரிமை வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஏன் உரிமை கம்மி ஆயிடுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப இதுல நாத்தனார் உரிமைன்னு ஒண்ணு கிடையாதா?
ஏய் எடுத்து குடுக்கறியாடா நீ?
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு புகுந்த வீட்டுக்குள்ள வரா, அப்ப நீ வந்து என்னவா நினைக்கணும்?
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அவளையும் சேர்த்து வச்சுதான் நம்ம பேசணும்னு நினைக்கணுமோ ஒழிய அவளை பிரிச்சு வச்சுட்டு என் தம்பி தான் வேணும், என் அண்ணன் தான் வேணும்.
ஆரம்ப காலத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்க, நீ எப்பவுமே எனக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்க, மரியாதை கெட்டுடும்.
உங்களுடைய பர்சனல் விஷயத்திலயோ உங்க கணவன் மனைவியோ நாங்க தலையிட்டோம்னா அது தப்பு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மனிதனை கல்யாணம் பண்ணல. ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு சகோதரனை, ஒரு மகனை, ஒரு தம்பிய, எல்லாரும் இருக்கிறவன நீங்க கல்யாணம் பண்றீங்க.
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற. ஆனா எனக்கு தாத்தா புரியல, ஏன்னா படிக்கல இல்ல.
ஆனா நீங்க கல்யாணம் ஆன அடுத்த செகண்ட் நாங்க யாருமே வேண்டாம், நீங்க தான் வேணும்னு எந்த விதத்துல நீங்க முடிவெடுப்பீங்க?
உண்மை.
அவங்க நம்மளை விட்டுட்டு தனியா நம்ம ஹஸ்பண்டோடயோ மாமியாரோடயோ போய் பேசல நம்மள ஓரமா ஒதுக்கிட்டாங்களோன்னு ஒரு கில்ட்டி எங்களுக்கு வருது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இவங்களுக்கு பயம். இன்னொன்னு மெயினா என்ன நடக்குதுன்னா, இங்க என்ன நடக்குதோ அடுத்த செகண்ட் அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் போகுது.
யாரு இவ? சுத்தி சுத்தி வந்து உங்களுக்குறா? இவளை பார்த்தா நம்ம ஊருக்காரி மாதிரி தெரியலையே.
இந்த விஷயம் நான் என்ன கேட்கறேன், நான் வந்து எங்க வீட்டு பொண்ணு சார். நான் எங்க வீட்டுல என் விஷயத்தை பத்தி பேசுறேன், எங்க அம்மா கிட்டயும் என் தம்பி கிட்டயும்.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நான் கேட்கறேன், ஏன் மாமியார் வீட்டுல நடக்கிற விஷயத்தை எங்க அம்மா கிட்ட தம்பி கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு. அதை தெரிஞ்சுக்க உனக்கு ரைட்ஸ் இருக்கு. உங்க அம்மா அப்பாக்கு உன் கூட பிறந்தவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
நீங்க எங்க வீட்டு விஷயத்தை சேர்த்து தானே சொல்றீங்க. இங்க உங்க அண்ணன் வீட்லயோ தம்பி வீட்லயோ இங்க என்ன நடக்குதோ அதை போய் நீங்க உங்க ஹஸ்பண்ட் வீட்ல சொல்றீங்கல்ல.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
நாத்தனார் யாரும் அந்த மாதிரி சொல்றதே கிடையாது. சொன்னா அசிங்கம் வந்து எங்களுக்கு தான். நீங்க ஒரு நாத்தனாரா இருந்து உங்க அம்மா வீட்டை விட்டு கொடுப்பீங்களா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்னால உங்களுக்கு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். ஏமா நீ வாரத்துக்கு 4 நாள் வரமா, எனக்கு ஒரு நாள் பிரச்சனைனா உங்க அம்மாட்ட சொல்லட்டும், என் நாத்தனார் வாரத்துக்கு 4 நாள் வரா, எனக்கு அவளால பிரச்சனைன்னு சொல்லட்டும் சார்.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
இப்ப நான் வந்து எங்க ஹஸ்பண்ட் வீட்ல எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இஷ்யூ, எனக்கும் என் நாத்தனாருக்கும் இஷ்யூன்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்ட என் தம்பி கிட்ட நான் சொல்றேன் சார்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அதுல உங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம், நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நாத்தனாருக்கு ஏதோ விஷயம்ட்டு உடனே அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது.
உங்க அம்மா செஞ்ச மாதிரியே தான் உங்க அண்ணியும் செய்யணும்னா உங்க அம்மாவோட உங்க அண்ணன் இருக்க சொல்லுங்க. ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் 25 வருஷம் உங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு வரலங்க, உங்க வீட்டுக்கு சமைக்க வரல, வாழ வந்திருக்கேன்.
எங்களுடைய டேஸ்ட் பிரகாரம் இப்ப நீங்க
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
எது செஞ்சாலும் என்கிட்ட அம்மா இல்லை, அதனால உனக்கு திமிரு அதிகமாயிடுச்சா, நீங்க என்கிட்ட சொல்லிட்டு போனோம்னு சொல்றாங்க சார்.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
சும்மா ஏன் என் தம்பி கிட்ட சண்டை போடுற? அவனை ஃப்ரீயா விட, அவன் போக்குக்கு விட, இழுத்து பிடிக்காத. அப்புறம் எப்படி சார் குடும்பம் பண்றது?
உண்மை.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த மாதிரி கணவன் மனைவி சண்டைக்குள்ள நீங்க ஒரு மாமியார் போல தலையிடுறப்ப உண்மையாவே நியாயத்தின் பக்கம் நிப்பீங்களா, உங்க தம்பி பக்கம் அண்ணன் பக்கம் நிப்பீங்களா?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கண்டிப்பா கண்டிப்பா மாட்டாங்க சார். மாமியார் கூட ஒரு சமயம் இல்ல ஒரு சமயம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அக்கா தங்கச்சி இருக்க மாட்டாங்க.
நான் இங்க பாரு 2 பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மாமியாருக்கு ஈக்குவலா அதட்டல் பண்ணணும்னு நினைப்பாங்க வீட்ல வந்து.
ஒரு அதிகார தோரணையில் ஏன் அதட்டுகிறீர்கள் மாமியாரை போலவே?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அதட்டல்லாம் கிடையாது, ஒரு சஜஷனா சொல்றது அவங்களுக்கு அது அதட்டலா தெரியுது.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா.
அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
சஜஷன்றது வேற, அதாவது நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்றது வேற.
No comments, simply waste.
உங்களுக்கு கம்ப்ளீட் ஃப்ரீடம் வேணும். எதையுமே எங்கள்கிட்ட தலையிடாதீங்க. அதுதான் இப்போ உள்ள ட்ரெண்ட்.
ஐயோ, உன்னை என்னைக்கு சந்திச்சனோ அன்னைக்கே பாதி உசுறு போச்சு.
சொல்லுங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா, நான் சொல்றேன்ல அதை நீ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறாங்க.
மாத்திக்கலாம் சார்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
நாங்க மாமியாராவும் இல்லை, நாங்க ஃப்ரெண்டும் கிடையாது, நாங்க எதிரியும் கிடையாது. நாங்க உங்க லைஃப்ல நாங்க யாரு?
இது நியாயம். நாங்க யார் உங்க லைஃப்ல?
அப்போ ஒரு அக்கா தங்கச்சியாவா இருந்துட்டு ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டு போக வேண்டியது.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச உள்ளியா இல்லையா?
அடி பணிஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு நாங்க இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? நாங்க எப்படி இருக்கணும் நீங்க சொல்லி கொடுங்க, நாங்க எடுத்துக்கிறோம்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.